ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஷர்மிளா அப்படிங்கிற ஒரு சிங்கப்பெண்ணை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவங்க வேற யாரும் இல்லை, coimbatore ஓட முதல் பெண் ஓட்டுநர். ஆமாங்க, இவங்களுக்கு பஸ் ஓட்டணும்னு ரொம்ப ஆசையாம். இதுக்கு என்ன காரணம்னா, அவங்க அப்பா பேர் மகேஷ். அவர் ஒரு ஆட்டோ டிரைவர். அவர் என்கரேஜ் பண்ணி என்கரேஜ் பண்ணி இவங்களுக்கே ஒரு டிரைவர் ஆகணும்னு ஆசை வந்துருச்சாம். இவங்க சும்மாலாம் டிரைவர் ஆகலை, பஸ் டிரைவிங்காக ப்ராப்பராக ட்ரைனிங் எடுத்திருக்காங்க. இப்போ coimbatore இல் இவங்க தான் ரொம்ப ட்ரெண்டிங்கான டாபிக். இவங்களை கிராஸ் பண்ணி இவங்களை ஓவர்டேக் பண்ணி போயிட்டுருக்க எல்லா பஸ்ஸு, லாரி, மற்ற வெஹிக்கல் எல்லாமே கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி இவங்களை பார்த்து பாராட்டிட்டு தான் போகிறாங்களாம். அந்த அளவுக்கு ட்ரெண்ட் ஆயிட்டாங்க. இவங்க இந்த டிரைவர் வேலையை விரும்ப முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? டிரைவர் வேலைனாலே எல்லாரும் ஒரு மாதிரி தான் பார்ப்பாங்க. அதுவும் ஒரு பொண்ணு டிரைவிங் பண்ணுதுனாலே கொஞ்சம் ஒரு மாதிரி தான் யோசிப்பாங்க. அப்படிப்பட்ட நம்ம சொசைட்டியில் டிரைவிங் ப்ரொஃபஷன் எடுத்து பண்ணுறதுல தான் பெரிய சவாலே இருக்குது அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க. நம்மளால முடியாதுன்னு நினைக்கிறத கண்டிப்பாக முடிச்சு காட்டணும் அப்படிங்கிறதுக்காகவே இவங்க இந்த டிரைவிங் ப்ரொஃபஷனை எடுத்திருக்காங்க. என்ன ஆனாலும் பரவாயில்ல, யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, மோதி பார்த்துடலான்னு இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. கண்டிப்பாக அந்த சிங்கப்பெண்ணை நம்ம பாராட்டி ஆகணும். இவங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.